உமர் மக்களுடைய நலனை கவனிப்பதற்கு அவர் செய்திருந்த ஏற்பாடு இரவில் நகர்வலம் செல்லுதல். நகர்வலம் சென்று மக்களுடைய குறைகள் வீடுகளுக்கு செல்லுதல், மக்களுக்கு பால் கறந்து கொடுத்தல், தண்ணீர் புகட்டுதல், இதெல்லாம் ராத்திரி இந்த வேலைகளை எல்லாம் அவர் செய்வார். ஒரு தடவை ஒரு நகர்வலம் போகிற போது ஒரு குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. அந்த வீட்டிற்கு செல்கிறார். அவர் கலீஃபா என்று சொல்லிக் கொள்ளவில்லை அந்த அம்மாவிடத்தில். ஏன் உன் குழந்தை அழுது, பால் கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்கிறார். நீங்க தான் சட்டம் போட்டிருக்கீங்க. என்ன சட்டம் போட்டிருக்கீங்க? தாய்ப்பால் நிறுத்திய பிறகுதான் பெண்களுக்கு உதவித்தொகை கொடுக்கப்படும் என்று ஒரு சட்டம் வைத்திருக்கு. தாய்ப்பால் கொடுக்கிற அம்மா தாய்மார்களுக்கு உதவித்தொகை கிடையாது, தாய்ப்பால் நிறுத்தப்பட்ட குழந்தைகளுக்கு தான் உதவி. ஆகவே எனக்கு உதவித்தொகை வேணும், எப்படியாவது தாய்ப்பால் நிறுத்தலாம்னு சொல்லி நான் அந்த குழந்தையை பயிற்சி கொடுத்துட்டு இருக்கேன். நேராக தொழுகைக்கு சென்றார், அழுதார். உமர் எத்தனை குழந்தைகளை இப்படி கொன்றானோ தெரியவில்லையே என்று சொல்லி அழுதுவிட்டு அன்றிருந்து சட்டம் போட்டார், எல்லா பெண்களுக்கும் உதவித்தொகை கொடு என்று சொல்லி சட்டம் போட்டார். இப்படியாக மக்களுக்கு மத்தியிலே அக்கறை, மக்களை பற்றி ஒரு அக்கறை இருக்க வேண்டும்.